வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய தோட்டத்தில் இன்றைக்கி அல்லி தாமரைன்னு எல்லாம் ரெட்டை ரெட்டையாக பூத்துருக்குறாங்க, ஜோடி போட்டுக்கிட்டு. அதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாரிஜாதம் செடியில் பாருங்கள், நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு பூ மட்டும் காட்டுறேன். இந்த மாதிரி பாரிஜாதம் வந்து நிறைய பூக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க உங்களுடைய சந்தேகத்தை கீழே கருத்து பெட்டியில் போடுங்க. இந்த பாருங்கள், இப்போது அழகான வெள்ளை அன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஸ்வான் லோட்டஸ் ரெட்டையாக பூத்துருக்குறாங்க. நல்ல அழகு, ரொம்ப அழகு. மணம் மணம் அப்படி ஒரு மணம். இது பாருங்கள், அது மலர்ந்ததும் இந்த தேனீக்கள் எங்கேருந்து தேடி வரும்னே தெரியாது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இவங்க ரெட்டையாக பூத்துருக்குறாங்களா? இவங்களை தவிரவும் இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து ஜோடி போட்டுட்டு பூத்துருக்குறாங்க. அவங்க எல்லாரையுமே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இது அப்படியே சந்தன நிறம் கலந்த மாதிரி இருக்குல்ல லேசாக. அடுத்தது பாருங்கள், இவங்க வந்து ரெட் பெகாசிஸ். இது வந்து நாலாவது நாள் இது மலர்ந்து முடிய போகுது. அடுத்ததாக நம்மளோட அழகான டோரிஸ் ஹோல்ட். இது வந்து என்ன நிறம்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது. பிங்கா அல்லது பர்பிள், பர்பிளில் சேராது. இது நீங்கள் நேரில் கண்ணில் பார்க்கும்போது தான் இதனுடைய நிறத்தை வந்து நம்மளால் சொல்ல முடியும். மூன்றாம் நாள் பூவும் முதல் நாள் பூவும் பூத்திருக்கா. அடுத்து இங்கே ஒரு டிராபிக்கல் சன்செட், அதோடைய நிழல் தண்ணியில் விழுறது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த தண்ணியில் காக்கா கொஞ்சம் வாய் வச்சிருக்கு. இந்த தண்ணி லேசாக தழும்ப விட்டோம்னா அது அது சரியாக போயிடும். அடுத்தது சரோஜா. இங்கே பாருங்கள், இங்கேயும் ரெண்டு பேர் ஒரே சமயத்தில் பூத்துருக்குறாங்க. நம்மளோட கீழார்கோ ரொம்ப அழகாக இருக்குல்ல. மூன்றாம் நாள் பூவும் முதல் நாள் பூவும். பியூட்டி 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 அப்படி தான் இருக்கா. அவ்வளோ ஒரு அழகு. எனக்கு கீழார்கோ ரொம்ப பிடிக்கும். தினமும் பூ இருக்கிற ஒரு அல்லி வகை வேணும், வெயிலை தாக்கு பிடிக்கணும், மழையை தாக்கு பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழார்கோ கண்டிப்பாக வாங்கி வைங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஒரு வைகான்னு சொல்லக்கூடிய வெள்ளை தாமரை பூத்திருக்கு. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ பட்டன் ரோசஸ், டேபிள் ரோஸ் பூத்திருக்கு பாருங்கள். பட் ரோஸ், மன்னிக்கணும், பட்டன் ரோஸ் கிடையாது, பட் ரோஸ். நித்திய கல்யாணி பூத்திருக்கா. அப்படியே வந்தோம்னா அழகாக வைகான்னு சொல்லக்கூடிய வெள்ளை தாமரையும் நல்லா மலர்ற நிலையில் இருக்குது. இந்த மாதிரி மலர்ற நிலையில் இருக்கிற பூவை நம்மளே விரித்து கொடுக்கலாம். மொட்டு விரியாமல் உள்ளே உடையாமல் இருந்ததுன்னா அதை விரிக்கக்கூடாது. இந்த பாருங்கள், நல்லா விரித்து விட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இது நம்ம வந்து விரித்து விடலைன்னா தானாக விரியும் போது பார்த்திங்கன்னா இந்த அழகை பார்க்க முடியாது. கொஞ்சம் வந்து கொஞ்சம் மங்குன மாதிரி ஆகிடும். இப்போ அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது அப்படியே ரசிச்சுக்கிட்டே இன்னும் ரெண்டு ரெட்டையர்கள் இருக்காங்க. ஒரு ரெட்டையர் இருக்காங்க. அவங்க யாருன்னா நம்மளுடைய தௌபன். அப்படியே உள்ளே ஏதோ சீரியல் பல்பு போட்ட மாதிரி இருக்கா, ரொம்ப அழகாக இருக்குல்ல. அந்த நிழல் விழறதும் அதில் தேனி உட்கார்றதும். அவ்வளோதான், ரெட்டையர்கள் பதிவு முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.